தனுசு ராசி நம்முடைய குணங்களையே நாம் ஒவ்வொரு இடத்திலும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். அது எப்படி நம் கைக்கு எப்படி கைக்கு கை மாறி வருகின்றதோ அதே போல ஒவ்வொருமும் நம் ஒவ்வொரு குணம் இருக்கின்றது என்பதை நியாயப்படுத்தக்கூடியவர் நீங்க தான், உறுதிப்படுத்தக்கூடியவர் நீங்க தான், நிலைப்படுத்தக்கூடியவர் நீங்க தான், தர்ம பிரபு நீங்க தான், தகை சார்ந்தவர் நீங்க தான், அன்புக்குரியவர் நீங்க தான், உதவிக்கு உரியவர் நீங்க தான், வேகத்துக்கும் கோபத்துக்கும் உரியவர் நீங்க தான். காலபுருஷனுக்கு ஒன்பது பாக்கிய அதிபதி, தகப்பனாருக்குரியது. எப்போதுமே அந்த நெருடல் இருந்து கொண்டே இருக்கும். எந்த நெருடல்? எதையாவது செய்யணியா, எதையாவது செஞ்சால் தான் நமக்கு தூக்கம் வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குது. அது நல்லது செஞ்சாலும் சரி, இல்லை அது செஞ்சாலும் சரி, எதையாவது செய்யணும். அது கெட்டுங்க வார்த்தையை சொல்லக்கூடாது. ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு நீங்கள் தான். துலாமுக்கு அதே ப்ரிடிக்ஷன் தான் வரும். கிட்டத்தட்ட துலாமுக்கும் தனுசுக்கும் மீனத்துக்கும் ஒரே ட்வின்ஸ் மாதிரி ஒரே மாதிரி தான் வரும். அதனுடைய ப்ரிடிக்ஷன் அப்படி தான் வரும். அப்போ தான் அதை அந்த பாவகத்துக்கு உயிர் ஊட்டுதல்னு அர்த்தம். அதுதான் அதுக்கு குணங்கள் நம்ம சுட்டரிக்கின்றோம், அதுக்கு சுட்டி காட்டுறோம். பா ஏழரை முடிஞ்சிருச்சுப்பா, ஐயா சொல்லிட்டாங்க, ஐயா தெளிவாக சொல்லிட்டாரு ஐயா, ஏழரை சனீஸ்வரர் முடிச்சிட்டார். அனுக்கிரகத்தையும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர் மிக உச்சத்துக்கு போய் விடுவார். அப்போ உங்க ஜாதகத்துல சனி துலாம்ல இருக்குதா? அப்போ உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடம் இல்லையா? அப்ப ராசிக்கு லாபாதிபதி இருக்கக்கூடிய சனி உச்சத்துல இருந்தா எப்படி இருப்பார்? அட மேச லக்கணமா இருக்கட்டும்யா. அப்ப ஏழுக்குரியவர் உச்சம்யா. ஏற்கனவே ஏழுல சுக்கிரன், ஏழுக்குரிய ராசிக்குரியவர் அதிகாரி சுக்கிரன், ஏழுல இரு ஆட்சி பெற்றிருக்கிறார் சுக்கிரன். அப்ப ஏழுக்கு உரிய ஏழுல இருக்கக்கூடிய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய மேச லக்கணத்துக்கு நான் சொல்றேன். அப்ப ஏழுக்கு உரிய சனீஸ்வரன் அங்கே உச்சம். அப்ப ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா வருங்காலம் வருங்காலம் வைப்பு எப்படி இருப்பாங்க, துணைவியார் எப்படி இருப்பாங்க? அவங்களும் உச்சத்துல தான் இருக்கணும், அவங்களும் உச்சத்துல தான் இருக்கணும். அப்படி இருந்தா தான் அந்த வாழ்க்கையை செழிப்பாக அமையும். இரு கோடுகளும் சமமான நிலையில இருக்கணும். இரு கோடுகளும் ஒன்றே ஒன்று முன்ன தொடக்கூடாது, முந்தக்கூடாது. அப்படி சமமாக லகர் அப்படியே லிபரலாக போயிட்டு இருக்கணும். அப்படிப்பட்ட ராசி தான் தனுசு ராசி. அப்போ தனுசு ராசி ஏழரை முடிஞ்சிருச்சு. சனீஸ்வரனாலும் சரி, உங்கள் ராசிநாதன் உங்களை ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையை பார்க்குறார்.
ராசிநாதன் ஒன்பதாம் பார்வை பார்க்குறார், உங்கள் வீட்டை பார்க்குறார். செவ்வாய் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் தசாபுத்திகளை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு கண்டிப்பாக தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வாழ்க்கைக்கு நீங்கள் கண்டிப்பாக போய் ஆகணுங்க. வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு தாங்க உரித்து, உங்களுக்கு தான் அதனுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் எலிஜிபிலிட்டி. அது எம்சிஏ படித்தாலும் சரி, எம்பிஏ படித்தாலும் சரி, பிஇ படித்தாலும் சரி, நர்ஸ் படித்தாலும் சரி, எந்த டிகிரி படித்தாலும் வெளிநாட்டுக்கு தகுதி உங்களுக்கு தான். அப்போ ஏழரை முடிஞ்சிருச்சு. அப்புறம் நம்ம லைன் ஐயா சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம ஜாதகத்தை கொடுத்து பார்த்துட்டு அடுத்து நம்ம என்ன மேரேஜ், சுப விரயங்கள், வீடு கட்டணுமா, இல்லை தொழிலை ஆரம்பிக்கணுமா? பார்த்தீங்களா, தொழில் ஆரம்பிக்கணும். தயவு செய்து தொழில் ஆரம்பிப்பதற்கு லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் நட்பு கிரகங்களா, திரிகோணாதிபதியாக இருக்காங்களா, கேந்திராதிபதியாக இருக்காங்களா, ஆட்சி உச்சம் பெற்றிருக்காங்களா, இது எல்லாமே ஆய்வு பண்ணி பார்த்து வெற்றி யாருக்கு? தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசிக்கு தான். அதில் மாற்று கருத்து அல்ல, அதில் மாற்று கருத்து அல்ல. நிச்சயமாக இந்த மாதத்தை அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போயிடும். ஆஞ்சநேயர் வழிபாடு, குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு, சூரிய வழிபாடு, சூரிய காயத்ரி, ஆதித்ய ஹிருதயம், இதெல்லாம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மூமெண்ட் அப்படியே உங்களுக்கு சக்சஸாக மாறும்.